ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் 2025 மார்ச் முதல் துலா ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த சனி பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்வதனால துலா ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், வாழ்க்கையில என்னென்ன ராஜ யோகங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சனி பகவான் பாருங்க, சூரிய குடும்பத்துல ஒரு கடைசி கிரகம். சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் சனி பகவான் இருப்பதனால சூரியனுடைய ஒளி அங்கே அதிகம் விழாதனால கருமை நிறத்தோன் என அழைக்கப்படுகிறார் இந்த சனி பகவான். அதே போல ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர 30 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனாலதான் சனி பகவானுக்கு மந்தம்ங்கிற பெயரும் உண்டு. அதே போல நவக்கிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் சனி பகவான் ஒருவரே. அதே போல சனி நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்று சொல்வார்கள். அப்ப சனி பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் இழக்கும். மேலும் சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. சுய ஜாதகத்துல சனி பகவான் பலம் பெற்றவர்கள் நாடாளும் பாக்கியம் பெற்றவர்கள். அதே போல ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சினால துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால துளாராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், அதே போல விசாக நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், நீதிமான்கள். ஏன் அப்படின்னா துலா ராசிக்குள்ளதான் சனி பகவான் உச்சநிலை பெறுவார். சனி பகவான் நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடியவர். அப்ப பாருங்க, துலா ராசிக்காரர்கள் எப்போதும் உண்மையை உரைக்கக்கூடியவர்கள். அதே போல எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அதாவது நீதி தவறாதவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். அதே போல ராசிக்குள்ள சூரிய நீச்சங்கிறதுனால அரசாங்க யோகம் உடையவர்கள் துலா ராசிக்காரர்கள். தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். அதே போல இந்த உலகத்தில் பிறந்து வாழ்க்கையில எல்லா சுகத்தோடும் வாழக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். செல்வந்தர்கள், மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். சரி, துலா ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2025 மார்ச் முதல் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார்.
இந்த காலம் துலா ராசிக்காரர்களுக்கு ராஜயோக காலம். ஏன் அப்படின்னா சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் ராஜயோக பலன்களை கொடுப்பார். அதாவது துலா ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்பட இருக்கிறது, வாழ்க்கையே புரட்டி போட இருக்கிறது. வருகின்ற 2025 மார்ச் முதல் ஒரு 2 வருஷத்துக்கு மேலாக 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில இது நாள் வரையும் சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்க போறீங்க துலா ராசிக்காரர்கள். உங்கள் வாழ்க்கையில இது நாள் வரையும் என்ன குறை இருந்தாலும் அந்த குறை அகல இருக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் பாருங்க துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வதனால. 2025 மார்ச்சுக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்டம் துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த 2025 மார்ச் வரையும் பாருங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்த வரையும், அதாவது 2025 மார்ச் வரையும் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகளால் பாருங்க பெரிய கஷ்டங்கள் பாருங்க ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு 2025 மார்ச் வரையும். ஆனால் நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் நின்ற இடம் விருத்தி. அதே போல் பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனை, பூர்வீக சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை துளாராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் பாருங்கள், அதில் ஏதாவது ஒரு குளறுபடி இருக்கும் 2025 மார்ச் வரையும். ஏன்னா 5ஆம் இடத்துல பாருங்க மந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய முடக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துளாராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் பொதுவாக கோச்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மற்ற இடத்துல இருக்கும்போது அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை கெடுப்பார். இப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இட ஆதிபத்தியங்கள் கெட்டு போங்க துளாராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிர்ஷ்டங்கிறது ஒரு துளி கூட இருக்காது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே துளாராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எங்கே முதலீடு போட்டாலும் பாருங்கள், அதில் பின்னடைவு தான் இருக்கும். இந்த 2023 ஜனவரியில தான் துளாராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்தார். 2023 ஜனவரியிலிருந்தே பாருங்க ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத நிலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க துளாராசிக்காரர்கள். எங்கே போனாலும் வாழ்க்கையில் பாருங்க, அதாவது வரவுக்கு மீறி செலவு இருக்கும். அதே போல் எவ்வளோ பணம் வந்தாலும் பற்றாக்குறைங்கிறது இருக்கும். அதே போல் லாபத்தில் நஷ்டங்கிற மாதிரி பாருங்க ஒரு உயர்வுங்கிறது இருக்காது துளாராசிக்காரர்களுக்கு. சம்பாதிக்க சாப்பிடங்கிற ஒரு நிலை தான் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. 2023 ஜனவரியிலிருந்து 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது ஒன்றும் பெரிய அதிர்ஷ்டம் கிடையாதுங்க. ஏன்னா ஸ்தான பலம் இல்லை சனி பகவானுக்கு.
அப்போ 6ஆம் இடத்துல சனி அமரக்கூடிய காலம்தான் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். வாழ்க்கையில் இது நாள் வரையும் சாதிக்காத சில விஷயங்களை சாதிக்க போறீங்க 2025 மார்ச் முதல். இப்போ நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதில் பாருங்கள், அதில் ஒரு குழப்பம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது துளாராசிக்காரர்களுக்கு தற்போது 5ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வதனால. அப்போ இந்த சனி பகவான் 2025 மார்ச்சுக்கு பிறகு 6ஆம் இடத்துல அமர்வது தான் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும். ராசிக்கு 3, 6, 11 தான் சனி பகவான் அள்ளி கொடுப்பார். அப்போ 2025 மார்ச்லேருந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலாக 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே காலகட்டத்தில் பாருங்க, சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த காலங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள் துளாராசிக்காரர்களுக்கு. 2025 மார்ச்சிலிருந்து ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க போறீங்க துளாராசிக்காரர்கள். சரி, சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்வதனால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு ஸ்தானம். அப்போ நீண்ட கால கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் துளாராசிக்காரர்கள் 2025 மார்ச்சுக்கு பிறகு. இப்போ பாருங்க, 6ஆம் இடத்துல சனி இருப்பது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு 6ஆம் இடத்துல சனிம்பாங்க. ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துல சனி இருப்பது அவ்வளோ பலம், ஒரு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுக்கும், எங்கே போனாலும் வெற்றி வாகை சூட முடியும். அதே போல் உங்களுடைய உயர்வுக்கு ஒரு உத்தரவாதம் தருவார் சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது. அதே போல் நீண்ட கால நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்திலேயே பாருங்கள், மருத்துவ செலவுகள் இருந்தால் அந்த மருத்துவ செலவுகள் முழுமையாக நீங்கிவிடும் 2025 மார்ச்சுக்கு பிறகு. அதே போல் எத்தனை வழக்குகள் இருந்தாலும் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், வழக்குகள் சாதகமாக முடிந்து அதன் மூலம் லாபம் கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் எங்கே போனாலும் பாருங்கள், சரியாக ஒரு திட்டமிடுதல்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் போகிற பாதை கரெக்டாக இருக்கும், நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். எதில் போனாலும் ஒரு லாபங்கிறது இருக்கும், எங்கே போனாலும் ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். தொழில்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம், சொந்த தொழிலில் பிரகாசம், வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு. அதாவது என்ன சொல்ல போனால் 2-3 வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது 2025 மார்ச் முதல் 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்வதனால. அதுவும் குரு பகவான் வீட்டில் அமர்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். இந்த மேலதிகாரிகள் தொல்லைகள்லாம் மாறிடும். உங்களுக்கு மேலதிகாரிகள் தொல்லை இருந்தால் மேல் அதிகாரிகள் பாருங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவாங்க அந்த காலகட்டத்தில், 6ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 2025 மார்ச்சுக்கு பிறகு. அதே போல் உத்தியோக உயர்வு கிடைக்கும். இந்த வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிடும் துளாராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்லேருந்து.
அதே போல் எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எங்கே போனாலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பெயர் எடுக்க முடியும். எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவர ஒரு வாய்ப்பு கிடைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஒரு பாருங்க அமோகமான பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திருமண யோகத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கொடுக்கும். நீண்ட காலம் ஆண் குழந்தை பாக்கியம்னார்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அப்போ ஆறாம் இடத்துல சனி இருப்பது அரசியல் யோகம், அதிகார யோகம், பாருங்க பெரிய மந்திரி யோகம் இதெல்லாம் கொடுக்கும். பெரிய பதவி யோகத்தெல்லாம் கொடுக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் துளாராசிக்காரர்களுக்கு. ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்த வரையும் உங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் எடுக்கிறதா முடிவுங்கிற ஒரு நிலைமை தரும். தலைமை பதவியை கொடுக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் அவ்வளவு சிறப்புகளை பார்க்க போறீங்க துளாராசிக்காரர்கள் 2025 மார்ச் முதல். வாழ்க்கையில தீராத சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது. விடை தெரியாத விஷயங்களுக்கு விடை தெரிய இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல். அத்தனை காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில நீங்கள் பிரகாசிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருந்தாலும் அந்த குறையெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும் 2025 மார்ச்சுக்கு பிறகு. திருமணமாகாத பாருங்க துளாராசி பெண்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். அதே போல போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பாருங்க எதிரிகள்லாம் தலைதெறிக்க ஓடுவாங்க ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் கட்டுப்படும். எங்க போனாலும் வெற்றி வாகை சூட முடியும் துளாராசிக்காரர்கள் ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்ப இந்த காலம் உங்களுடைய ஆட்சி காலம். துளாராசிக்காரர்களுக்கு விரைவில் பாருங்க ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த 2025 மார்ச்சிலிருந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.